Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமா இருக்காங்களா? தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்னவாக இருக்கும், அதிர்ஷ்ட எண் என்னவாக இருக்கும், மேலும் உங்களது திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்துமே எப்படி இருக்கும் என்ற பொதுவான நமது ராசி பலன்கள் மூலமான டீட்டெயிலான அனலைஸ் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் இரண்டு விதத்தில் பார்த்துக்கலாங்க. கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் மேசம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் தனித்தனியாக கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ப்ளூ கலர் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்க முடியும். உதாரணத்துக்கு மேஷம்னா மேஷமுக்கு நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி ப்ளூ கலர் லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா மேஷம் ராசி பலன்களை ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இரண்டாவது வழிமுறையாக நீங்கள் ஜஸ்ட்டு வந்து சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூடியூப்பில் நீங்கள் சர்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா மேலே சர்ச்சில் வந்துட்டு நீங்கள் உங்களுடைய ராசி எதுவோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஐ ஆம் அட் ஐ ஆம் அப்படின்றத சேர்த்துக்கோங்க. உதாரணத்துக்கு இப்போ துலாமுக்கு பார்த்தீங்கன்னா அட் ஐஎம் அப்படின்றத முன்னாடி சேர்த்துட்டு அப்புறம் துலாம் டைப் பண்ணி அப்படின்னா சர்ச் பண்ணீங்கன்னா நம்ம துலாம் டுடே ராசி பலன் சேனல் வந்துடும். அதே மாதிரி நீங்கள் மீனம், கன்னி எல்லாத்துக்கு முன்னாடியுமே அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்து நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்னைக்கு பிறந்த நாளாக கொண்டாடக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரி தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் நீங்கள் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்கன்னா போதும், நீங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைய முடியும் என்பதை சித்தர்கள் வாக்கின்படி நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதில் முதலாவதாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களது வாழ்க்கையில மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாதுங்க. அது முதலாவது ஒன்று. இரண்டாவதாக, நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். நீங்கள் குறுக்கு வழி எதுவும் யோசிக்க கூடாதுங்க. இந்த ரெண்டு விஷயத்தை உங்க வாழ்க்கையில நீங்க கடைபிடிச்சீங்க அப்படின்னா மிகப்பெரிய உயர்விற்கு நீங்கள் கண்டிப்பாக போக முடியும் என்பதை சித்தர்கள் வாக்கின்படி நான் தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 17ஆம் தேதி மார்ச் மாதம் 2023ஆம் வருடங்க வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் பங்குனி மாதம் 3ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு சுபமுகூர்த்த நாளுங்க. இன்றைய தினத்திற்கான நமது சிம்மராசி அன்பர்களின் கிரக அமைப்புகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் ராசிக்கு 3ஆம் இடத்துல கேது பகவானும் 6ஆம் இடத்துல சனி மற்றும் சந்திரன் ஆகிய கிரக சேர்க்கை காலை 7 மணிக்கு பிறகு ஏற்படுது நண்பர்களே. இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கன்னிராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் யோசித்து நிதானித்து செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக வெற்றிகரமான ஒரு நாளாக இன்றைய தினத்தை மாற்றிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு இருக்குங்க. சமயோசிதமான புத்தியோடு இன்னைக்கு செயல்படுவது, மேலும் உங்க வேலைகள் எதுவாக இருந்தாலும் அதில் நல்லா புரிஞ்சு செயல்படுவது, அதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக தொடர்ச்சியாக முயற்சி செய்யும் பொழுது உங்களுக்கு பெரும்பாலான காரியங்கள் வெற்றிகளை கிடைக்கும் நண்பர்களே. பொறுமையாக செயல்படணும். சமயோசித புத்தியோட இன்றைய தினம் நல்ல ஒரு புரிதலோட தொடர் முயற்சியோடு செயல்பட்டீங்கன்னா இன்னைக்கு மிகப்பெரிய வெற்றிசாலியாக நீங்கள் மாறக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. உடலுக்கு ஒவ்வாத உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டாம். இன்றைய தினம் பெற்றோர்கள் உங்களுக்கு சில அறிவுரைகளை கொடுப்பாங்க பணம் சம்பந்தமான விஷயங்கள்ல. அந்த அறிவுரைகளை நீங்கள் கண்டிப்பாக கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதன் மூலமாக உங்களது எதிர்காலம் சீராகக்கூடிய நல்ல வாய்ப்புகளை உங்களால் உருவாக்கி கொள்ள முடியுங்க. இன்றைய தினம் உங்கள் நண்பர்கள் மற்றும் உங்கள் ரிலேட்டிவ் கிட்ட உங்கள் கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் அதை நீங்கள் திணிக்கக்கூடாது. அது உங்கள் நலனுக்கு நல்லதல்ல நண்பர்களே, அதை தவிர்த்து விடுங்கள். இன்றைய தினம் தேவையில்லாமல் மற்றவங்களுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கு. அதை தவிர்த்து விட முயற்சி செய்யுங்கள் நண்பர்களே. சமுதாயத்துல சில தடைகள் கடக்கவே முடியாத அளவுக்கு சூழ்நிலைகள் இன்னைக்கு இருந்தாலும் இன்றைய தினம் நீங்க எந்த விதமான சூழ்நிலையிலும் தன்னம்பிக்கை இழந்து விடக்கூடாது. உங்களுடைய கிரியேட்டிவிட்டி போயிட்டத மாதிரி நீங்க ஒரு ஃபீல் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. முடிவெடுக்க ரொம்ப கஷ்டப்படுவீங்க. இன்றைய தினம் இந்த குறைபாடுகளை நீங்கள் சரி செய்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். அதற்காக நீங்கள் உங்களுக்கான நேரத்தை ஒதுக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் இல்லற வாழ்க்கையில சின்ன சின்ன மனக்காயங்கள் உங்களது வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. காதல் வாழ்க்கையும் இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பாகவே இல்லைங்க. கொஞ்சம் பொறுமையாக செயல்பட வேண்டியது காதல் வாழ்க்கையில ரொம்ப அவசியம். இன்றைய தினம் நீங்கள் உண்டு உங்களது வேலையில் உண்டு என்று நிம்மதியாக இருக்க கண்டிப்பாக முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் சந்தனத்தை நீங்கள் அதிகமாக பயன்படுத்தி உங்களது நெற்றியில் இட்டுக்கொண்டு நீங்கள் கொஞ்சம் குளுமையை அடைய வைக்க முயற்சி செய்யுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக பொறுமை மற்றும் யோசனை செய்து செயல்படுவது போன்றவற்றை, சமயோசித புத்தியோடு செயல்படுவது போன்றவற்றை நீங்கள் செயல்படுத்துவது கண்டிப்பாக இன்னைக்கு அவசியம் நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உடல் ஆரோக்கியத்தில் அச்சுறுத்துற மாதிரி பிரச்சனைகள் எதுவும் வராதுங்க. பெரும்பாலான சில சின்ன சின்ன நோய்கள் இருந்தால் கூட அது சரியாக கூட வாய்ப்புகள் கூட இருக்கு. ஏற்ற இறக்கமான சூழ்நிலை இருக்குங்க. சிந்தனைகளோட போக்கில் கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகளும் இன்றைய தினம் இருக்கு. இன்றைய தினம் மனசுல தன்னம்பிக்கை வளர்த்தக்கூடிய விஷயங்களும் இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பா இருக்கு. அதை நீங்க கண்டறிந்து கொள்ள வேண்டியது அவசியம். அதை கண்டறிந்து அதன் மூலமாக புதிய நம்பிக்கையை உங்களால் உருவாக்கி கொள்ள முடியும். சக ஊழியர்கள் பற்றிய நல்ல ஒரு புரிதல் அலுவலக பணிகள் இருக்கும் நண்பர்களே. கடன் சார்ந்த உதவிகள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். நெருக்கமான நண்பர்கள் உறவினர்களுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் சிலவற்றை குறைத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கு. செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். அதற்கான ஆலோசனைகளை உங்கள் வீட்டு பெரியவர்களிடம் கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுவது நல்லது. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் ரெட் கலரை யூஸ் பண்ணலாங்க. லக்கியஸ்ட் கலராக இன்றைய தினம் உங்களுக்கு ரெட் கலர் அமையும். நண்பர்களே, நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தினீங்கன்னா ரெண்டு பெனிஃபிட் உங்களுக்கும் உண்டு, எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும். ஸோ அதுக்காக நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்கள். இன்றைய தினம் 9ஆம் நம்பரை பயன்படுத்துங்க. லக்கியஸ்ட் நம்பராக இன்றைய தினம் உங்களுக்கு நம்பர் 9 அமையக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் வலுவாக இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது சிம்மராசி நண்பர்களில் யாரெல்லாம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பெரும்பாலானவை குறையக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. உங்களுடைய சிந்தனையின் போக்கில் சில கடிவாளங்களை நீங்கள் போட வேண்டியது அவசியம். ஏன்னா நிறைய மாற்றங்கள் உங்கள் சிந்தனைகளுடைய போக்கில் இன்னைக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஆரோக்கியம் பிரச்சனை நீங்கும் ஒரு மகிழ்ச்சியான நாள் இன்றைய தினம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுடைய மனசளவில் புதிய நம்பிக்கை உருவாக்கக்கூடிய சூழ்நிலையில் உங்களால் இன்னைக்கு கண்டிப்பாக உருவாக்கி கொள்ள முடியும். எனவே தன்னம்பிக்கை உருவாக்கக்கூடிய விஷயங்களை இன்றைய தினம் தேடி தேடி செயல்படுத்துவது நல்லது. சக ஊழியர்கள் பற்றிய நல்ல ஒரு புரிதல் இன்றைய தினம் அலுவலக பணியில் இருக்கிறதுனால இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் உண்டுங்க. நல்ல புரிதல் இன்றைய தினம் அலுவலக பணியில் உங்களுக்கு கிடைக்கும் நாளாக அமையுது. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்கள் நெருக்கமான நண்பர்கள் உறவினர்கள் கூட உங்களுக்கு இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் இன்னைக்கு குறையும். இன்றைய தினம் செலவுகள் கொஞ்சம் அதிகரித்தாலும் மனஸ்தாபங்கள் கருத்து வேறுபாடுகள் நீங்கும் ஒரு அற்புத நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.